ஒரு மனிதன் தனியாக எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஆனால் மனசு தைரியமாக இருந்தால் உலகமே உதவும். இருபத்தி ஒரு வயது ANANYA மலைகளின் ஓரம் நின்று தனது ஏஐ ட்ரோன் ஆஸ்த்ராவுடன் ஒரு புதிய முயற்சியை துவக்குகிறாள். அவளின் கையில் ஆஸ்த்ரா திறந்த hologram. Locate the lost sky key. அந்த சின்ன வரி மட்டும் போதும். அவளின் கால்கள் காடு நோக்கி ஓடத் துவங்கின. மரங்களில் ஒளிரும் பழங்கால குறியீடுகள் அவளுக்கு வழிகாட்ட ஆஸ்த்ரா வானத்தில் ஒளி வீசிக்கொண்டு முன்னேறியது. ஆடும் கயிறு பாலம், ஆழமான பள்ளம், உறையும் காற்று, எந்த சோதனையும் அவளை நிறுத்தவில்லை. ஒரு பழங்கால கல் கதவின் முன் ஆஸ்த்ரா காட்டிய மூன்று சின்னங்களை அவள் தொடும்போது கதவு தானாக திறந்தது. உள்ளே வானத்தை பிரதிபலிக்கும் அந்த நீல அறை, அங்கே மிதந்து கொண்டிருந்தது ஸ்கை கீ. ஆனால் அந்த தருணமே சுவர் உடைந்து விழத் துவங்கியது. ஆஸ்த்ரா காட்டிய ஜம்ப் now என்ற கட்டளை. ஒரு நொடி யோசிக்காமல் அவள் குதித்தாள், கையில் ரகசிய கீயுடன். டிராப்லிங் கேபிள் அவளை மலை மேல் இழுத்து உயர்த்திய போது சூரியன் உதயமானது. அந்த ஒளியில் ANANYA ஸ்கை கீயை உயர்த்தி உலகத்துக்கு சொல்ல வருவது ஒன்றே: தைரியம் மனிதனுடையது, அறிவு ஏஐயுடையது, ஆனால் வெற்றி இருவருடையதும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.